டிசம்பர் இருபது ஏ எம் ஜெயின் கல்லூரியில் போத்தீஸ் மற்றும் மின்மினி ஆப் நடத்தும் போத்தீஸ் சேலை தின கொண்டாட்டம்.
கிரிக்கெட் வீரர் அஸ்வின் ஓய்வை அறிவித்துள்ள நிலையில் திடீரென ஏன் இந்த அறிவிப்பு வந்தது என்பது புரியாத புதிராக உள்ளது என்று கிரிக்கெட் விமர்சகர் சுமந்த் சி ராமன் சந்தேகம் தெரிவித்திருக்கிறார்.
இது ஏன் இந்த அறிவிப்பு இப்ப வந்திருக்குங்கிறது புரியாத புதிராக இருக்கிறது. வழக்கமாக நிறைய பிளேயர்ஸ் ஒரு நடு சீரீஸ் சொல்லுவாங்க, என்னுடைய இறுதி போட்டி இந்த சீரீஸோடைய கடைசி போட்டியா இருக்கும். ஆனால் அஸ்வின் அவ்வாறு சொல்லல, இன்னியோட நான் ஓய்வு பெறேன் அப்படின்னு அறிவிச்சாரு. அது வந்து ரொம்ப ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது, அதற்கு மேபி போக போக அது தெரிய வரும். ஏன்னா சம்டைம்ஸ் அந்த பிளேயர்ஸுக்கு அந்த ஒரு ஃபீலிங் இருக்கலாம், சரி இனிமே வந்து நம்ம நம்ம வந்து செலக்ட் ஆக மாட்டோம், இல்ல நம்ம கான்ட்ரிபியூஷன் கொடுக்கறது கடினமா இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தா கூட யூஸ்வலா அந்த சீரீஸ், இப்போ உதாரணத்துக்கு முந்தானத்து டிம் சவுதி ரிட்டையர் ஆனாரு நேத்து. ஸோ இதெல்லாம் அறிவிக்கப்பட்ட ஒரு ரிட்டையர்மெண்ட், அதாவது இந்த சீரீஸ் முடிஞ்சது, இதுதான் என்னுடைய கடைசி சீரீஸா இருக்கும் அப்படின்னா அந்த கடைசி நாள் அன்னைக்கு அந்த மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் மரியாதை பண்ணுவாங்க எல்லாம். போட்டி முடிந்த பிறகு, அதுவும் அவர் விளையாடாத ஒரு போட்டி முடிந்த பிறகு, அதில் இன்றுதான் என் கடைசி நாள் சர்வதேச கிரிக்கெட்டரான அறிவிக்கிறது ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்கிற ஒரு செய்தியா தான் நான் பாக்குறேன். ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது, அது என்ன அப்படிங்கிறது நமக்கு போக போக தெரிய வரும்.
டிசம்பர் இருபது ஏ எம் ஜெயின் கல்லூரியில் போத்தீஸ் மற்றும் மின்மினி ஆப் நடத்தும் போத்தீஸ் சேலை தின கொண்டாட்டம்.